வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதை நம்பிக்கையுடனும் புதுப்பிக்கப்பட்ட தீர்மானத்துடனும் நாம் எதிர்நோக்கியிருக்கிறோம். சமூக வலைதளத்தில் பிரதமர் narendramodi பதிவு. நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தையே பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மாற்றியமைத்திருக்கிறது. பதினோரு ஆண்டுகள் நிறைவு குறித்து மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா கருத்து. கடந்த பதினோரு ஆண்டுகால பாஜக ஆட்சியில் வறுமை இருபத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்திருக்கிறது. மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி பெருமிதம். கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் வேளாண் உற்பத்தி நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தகவல். மத்திய கல்வி நிதியை நிறுத்தி வைப்பதாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனு அவசர மனுவாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வல்லரசாகும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் பயணத்தில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். மும்பை தாக்குதல் தீவிரவாதி தஹாவூர் ராணா தொடர்ந்த வழக்கு. குடும்பத்தினரிடம் ஒருமுறை தொலைபேசியில் பேச பாட்டியாலா நீதிமன்றம் அனுமதி. தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் வேளாண் சாராத வேலைவாய்ப்புகள் குறித்த அறிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தது மாநில திட்டக்குழு. வாக்குறுதி தொடர்பாக தமிழக மக்களின் மனதைத்தான் மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரதிபலிக்கிறார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிக்கை. டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டி இன்றைய போட்டியில் சேப்பாக் அணியை எதிர்கொள்கிறது நெல்லை.
இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதை நம்பிக்கையுடனும் புதுப்பிக்கப்பட்ட தீர்மானத்துடனும் நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மேலும் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் ஆசீர்வாதத்தாலும் கூட்டு பங்கேற்பாலும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் விரைவான மாற்றங்களை நாடு கண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், அனைவருடன் இணைந்து அனைவருக்குமான வளர்ச்சி என்று பொருள்படும் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் என்ற கொள்கையால் வழிநடத்தப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மக்களின் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். பொருளாதார வளர்ச்சியிலிருந்து சமூக மேம்பாடு வரை மக்களை மையமாக கொண்ட உள்ளடக்கிய மற்றும் அனைத்து வகையான முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்தப்படுவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். நாடு இன்று வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமாக மட்டுமல்லாமல் காலநிலை நடவடிக்கை மற்றும் டிஜிட்டல் கண்டுபிடிப்பு போன்ற பிரச்சினைகளில் முக்கிய உலகளாவிய குரலாகவும் உள்ளது என்று அவர் கூறினார். நம்பிக்கை மற்றும் புதிய தீர்மானத்துடன் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க முன்னோக்கி பார்க்கிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரரும் பழங்குடியின மக்களின் தலைவருமான பிர்சா முண்டாவின் நினைவு தினத்தை ஒட்டி பிரதமர் narendramodi அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், பழங்குடியின சகோதர சகோதரிகளின் நலனுக்காகவும் உரிமைகளுக்காகவும் தம் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் பிர்சா முண்டா என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது தியாகமும் தேசபக்தியும் நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து உந்து சக்தியாக இருந்து வருவதாகவும் narendramodi குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு அரசியல் கலாச்சாரத்தையே மாற்றியமைத்திருப்பதாக மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா கூறியிருக்கிறார். narendramodi தலைமையிலான மத்திய அரசு இன்றுடன் தமது பதினோரு ஆண்டுகால ஆட்சியை நிறைவு செய்துள்ளது. இதை முன்னிட்டு புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜே பி நட்டா, மத்திய அரசு அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி பொறுப்பான அரசாங்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் பொறுப்புடன் கூடிய செயல்பாட்டின் அடையாளமாக அரசியலை பாஜக அரசு மாற்றியிருப்பதாகவும் தெரிவித்தார். துணிச்சலான நடவடிக்கைகளே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் அடையாளம் என்று குறிப்பிட்ட அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அஸ்திவாரத்தை தங்கள் அரசு அமைத்திருப்பதாகவும் கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முந்தைய அரசு ஊழலில் திளைத்ததாகவும் எதிர்மறையான சூழலை நாட்டில் உருவாக்கியதாகவும் அமைச்சர் ஜே பி நட்டா விமர்சித்தார்.
இதனிடையே பாஜக தலைமையிலான அரசின் பதினோரு ஆண்டுகால ஆட்சி நிறைவு குறித்து கருத்து தெரிவித்த மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, நாட்டின் வறுமையை இருபத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைத்த பெருமை பாஜக அரசையே சேரும் என்றார். இரண்டு டிரில்லியன் பொருளாதாரமாக இருந்த இந்தியா தற்போது நான்கு புள்ளி மூன்று டாலர் பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளதாகவும் வேகமாக முன்னேறி வரும் நாடாக திகழ்வதாகவும் கூறினார்.
Like uh, twenty-four percent to five point three percent, which is very, very remarkable. Now, the size of the economy has doubled. It has gone from a two trillion dollar economy to a four point three trillion dollar economy. We are growing at a much faster rate than the p- countries we have overtaken and the countries we are competing with. I think we are the journey towards a Viksit Bharat. Some solid foundations are being laid, and in the remainder of the Modi three point zero, we'll be able to lay a firm foundation to being a Viksit uh, Bharat by twenty forty-seven.
இதேபோன்று பாஜகவின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்து கருத்து தெரிவித்த மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் இந்த நாள் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என குறிப்பிட்டார். நான்காம் காலாண்டில் வேளாண் உற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக உயர்ந்திருப்பதாகவும் குறிப்பாக உணவு தானிய உற்பத்தியில் இந்தியா புதிய சாதனை படைத்திருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மேலும் வேளாண் உற்பத்தி நாற்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். கல்வி நிதியை வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளதாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்காமல் இருப்பதாக குற்றம் சாட்டி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் பிரசாந்த் குமார் மிஸ்ரா மற்றும் மன்மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இதனை அவசரமாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியதுடன் கோடை விடுமுறைக்கு பிறகு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளலாம் எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகளாவிய வல்லரசாக இந்தியாவை மாற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரியில் சட்டப்பேரவை கூட்டத்தை காகிதமில்லாமல் டிஜிட்டல் முறையில் நடத்த முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. தற்போது மத்திய அரசின் முழு நிதி பங்களிப்புடன் சுமார் எட்டு கோடி ரூபாய் செலவில் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் அதன் தொடக்க விழா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று காகிதமில்லா சட்டப்பேரவை திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் உரையாற்றிய எல் முருகன் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஏழு கோடி இந்தியர்கள் வறுமையில் இருந்து மீண்டிருப்பதாகவும் அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
பதினோரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக செலுத்தப்படுவதாக குறிப்பிட்ட அவர், இது இந்தியாவின் டிஜிட்டல் நல்லாட்சிக்கு பலம் சேர்த்திருப்பதாகவும் கூறினார். டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா தற்போது இரண்டாம் இடம் வகிப்பதாகவும், ராணுவ தளவாட இறக்குமதி நாடாக இருந்த இந்தியாவை அவற்றை ஏற்றுமதி செய்யும் நாடாக உருமாற்றியிருப்பதாகவும் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
இங்கே ஒன் நேஷன் ஒன் அப்ளிகேஷன் வந்து நம்மளுடைய எம்எல்ஏக்களுக்கும் நம்மளுடைய எம்பிக்களுக்கும் நம்மளுடைய அமைச்சர்களுக்கும் இங்கே இருக்கிறது. இந்த நேஷனல் இ விதான் அப்ளிகேஷன் என்வரன்மெண்டலில் வந்து நாம் எப்படி பேப்பர்லெஸ் ஆஃபீஸாக ஆக்குறதன் மூலம் நம்மளுடைய என்வரன்மெண்ட்டை நாம் எப்படி காப்பாற்ற முடியுன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம கொஸ்டின்ஸ், நம்ம கேட்கின்ற கேள்விகள், அதை வந்து டிஜிட்டலைஸ்டு யார் கேட்குறா, என்ன கொஸ்டின் கேட்குறா, எந்த டிபார்ட்மெண்ட் கேட்குது என்பதை நாம் பார்க்க முடியும். லிஸ்ட் ஆஃப் பிஸ்னஸை வந்து மொபைல்லே பார்த்துக்க முடியும், கம்ப்யூட்டரில் பார்த்துக்க முடியும். அதாவது இப்போ வந்து லைவ், ஏன்னா டெமோக்ரஸியில் ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் அடிப்படை, அந்த மக்கள் வந்து பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவர்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இனி நடைபெறவுள்ள கூட்டத்தொடர் முழுவதுமாக காகிதமில்லா சட்டப்பேரவை கூட்டமாக நடைபெறும். இதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பிரத்யேகமாக பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. ஒரே நாடு ஒரே பயன்பாடு என்ற தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப நாட்டின் அனைத்து சட்டமன்றங்களையும் ஒரே டிஜிட்டல் தளத்தில் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் ஒரு முதன்மை முயற்சியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. தில்லியில் பேட்டரியில் இயங்கும் ஆட்டோக்களை சார்ஜிங் செய்யும் நிலையத்திற்கு அருகே ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள தில்ஷாத் கார்டன் பகுதியில் ஆட்டோக்களுக்கு சார்ஜிங் செய்யும் நிலையம் அமைந்துள்ளது. இதன் அருகே வீடு ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தனர். மும்பை தாக்குதல் தீவிரவாதியான தஹாவூர் ராணா தமது குடும்பத்தினருடன் ஒருமுறை தொலைபேசியில் பேச தில்லி பாட்டியாலா நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தேசிய புலனாய்வு முகமை தொலைபேசி உரையாடலுக்கு அனுமதி அளித்ததன் அடிப்படையில் நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இருப்பினும் இந்த தொலைபேசி உரையாடல் சிறை அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் சட்ட விதிகளுக்கு உட்பட்டே நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மும்பை தீவிரவாத தாக்குதல் வழக்கில் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட ராணா தற்போது திகார் சிறையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது உடல்நலம் குறித்து விரிவான அறிக்கையை அடுத்த பத்து நாட்களுக்குள் தாக்கல் செய்யுமாறும் சிறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சவுதி அரேபியாவுக்கு இந்தியர்கள் பயணம் செய்ய தடை விதித்ததாக பரவும் செய்திகள் தவறானவை என்று மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சவுதி அரசு எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடவில்லை என்றும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹஜ் பயண காலத்தில் கூட்ட நெரிசலை தவிர்க்க குறுகிய கால விசாக்களின் மீது தற்காலிக கட்டுப்பாடுகள் உள்ளதாகவும் இந்த கட்டுப்பாடுகள் ஹஜ் பயண நிறைவோடு முடிவடையும் என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மதுரை பயணம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலில் முடிவுரை எழுதி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப தமிழக மக்கள் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தில்லி யூனியன் பிரதேச ஆட்சியின் வழியில் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள அமைச்சர் எல் முருகன், ஒடிஷா, ஹரியானா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த திமுக பத்து சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை என்றும், மத்திய அரசு கொடுக்கும் நிதியை ஏழை மக்களுக்கு செல்லவிடாமல் தமிழக அரசு தடுத்து வருவதாகவும் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, மகளிருக்கு பாதுகாப்பின்மை, பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் தமிழகத்தில் தொடருவதாக கூறியுள்ள அமைச்சர், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப பாஜக தொண்டர்கள் அனைவரும் சிந்தித்து களப்பணியாற்ற முன்வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் வரை பாஜக தொண்டர்களுக்கு தூக்கமில்லை என்றும் வெற்றி நமதே என்றும் நமது அறிக்கையில் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் வாக்குறுதி தொடர்பாக தமிழக மக்களின் மனதைத்தான் மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரதிபலிக்கிறார் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா மத்திய அமைச்சர் அமித்ஷாவை நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்று முதல்வர் தன் வீட்டின் முன்பு கருப்பு கொடி ஏந்தி நின்றது குறித்து விவாதியுங்கள் என்றும், அப்படி விவாதித்தால் உங்களுக்கு பதிலளிக்க பாதிக்கப்பட்ட தாய்மார்கள் காத்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
தாய்மார்களுக்கு உதவுவதாக நூறு ரூபாய் எரிவாயு மானியம் கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தீர்களே, அதை விவாதிக்க உங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒப்பந்த முறையில் பணியாற்றும் செவிலியர்கள், ஆசிரியர்கள் நிரந்தரமாக்கப்படுவார்கள் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டதாகவும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டி போராடி கொண்டிருப்பவர்களிடம் விவாதிக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். வாய்ச்சொல் வீரர்களான திமுகவினர் பொய் சொல்லி திரிகிறீர்கள் என்பது தமிழ் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோல்வியை சந்திக்க தயாராக இருங்கள் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாக கடப்பதே ஒரு அக்னி பரீட்சை போல மாறியுள்ளது என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி கிராமத்தில் சாமியாத்தாள் என்ற மூதாட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தமது எக்ஸ் வலைப்பதிவில் கண்டனம் தெரிவித்துள்ள அவர், தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளில் உள்ள விவசாயிகளை குறிவைத்து கொலை கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற கொலை கொள்ளை சம்பவங்களை தடுக்க திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என கேள்வி எழுப்பியுள்ள எடப்பாடி பழனிசாமி பல்லடம் மூவர் கொலை, சிவகிரி இரட்டை கொலை சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். சித்தம்பூண்டி சாமியாத்தாள் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து சட்டம் ஒழுங்கை காக்க மாநில அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் ஊரகப் பகுதிகளில் வேளாண்மை சாராத வேலைவாய்ப்புகள் குறித்த அறிக்கையை மாநில திட்டக்குழு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இன்று சமர்ப்பித்தது. மாநில அரசால் அமைக்கப்பட்ட மாநில திட்டக்குழு ஊரகப் பகுதிகளில் வேளாண்மை சாராத வேலைவாய்ப்புகள் குறித்து நடத்திய ஆய்வின் அடிப்படையில் தமது அறிக்கையை உருவாக்கியுள்ளது. இதேபோன்று நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் இரண்டாயிரத்து முப்பது நீடித்த வளர்ச்சி இலக்குகளுக்கான தமிழ்நாட்டின் தொலைநோக்கு ஆவணமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஆட்டோமோட்டிவ் துறையின் எதிர்காலம் குறித்து ஆய்வறிக்கையையும் அறிவுசார் பொருளாதாரத்தை நோக்கி வடிவமைக்கும் பாதை பற்றிய ஆய்வறிக்கையையும் மாநில திட்டக்குழு இன்று முதலமைச்சரிடம் சமர்ப்பித்தது. தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிரான கட்சி திமுக என்று பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒடிஷாவில் தீவிர அரசியலில் ஈடுபட்ட முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி பாண்டியன் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதை ஒடிஷா மக்களே விரும்பவில்லை என்றும் ஒடிஷா மக்களின் மனநிலையையே உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். இரண்டு முறை தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பிரதமர் பதவி வந்தது என்றும் ஜி கே மூப்பனாருக்கு வந்த பிரதமர் பதவியை தடுத்து நிறுத்தி ஐ கே குஜ்ரால் பிரதமராவதற்கு திமுக தான் உதவியதாகவும் கூறியுள்ளார். மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்காமல் திமுக ஏமாற்றி வருவதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலத்தை பராமரிப்பதற்கான ஒப்பந்தம் ரயில்வே துறையுடன் மேற்கொள்ளப்பட இருப்பதாக சிஐ சிஎஸ்ஐஆர் ஆய்வு மையத்தின் இயக்குநர் ஆனந்தவள்ளி கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஆனந்தவள்ளி, சிஎஸ்ஐஆர் பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் அறுபதாம் ஆண்டு விழா நாளை நடைபெறவுள்ளதாக கூறினார். நில அதிர்வை தாங்கும் வகையிலும் நில அரிப்பை தடுக்கும் விதமாகவும் கட்டடங்கள் கட்டுவதற்கு தேவையான ஆலோசனைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு தங்கள் நிறுவனம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். மேலும் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப முப்பரிமாண தொழில்நுட்பத்தின் கான்கிரீட்டை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டு வருவதாகவும் ஆனந்தவள்ளி குறிப்பிட்டார். இனி வருவது மாநில செய்திகள். பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பு துணைத் தேர்வு நடத்தப்பட உள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற பட்டய படிப்பில் இறுதி பருவம் மற்றும் துணைத் தேர்வினை எழுதிய பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் சில பாடங்களில் தேர்ச்சியடையாமல் நிலுவையில் வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே மாணவர்களின் நலன் கருதி ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரை கருத்தியல் தேர்வு நடைபெறும். செய்முறை தேர்வுகள் ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் நிறுவனம் சார்பில் கடந்த நிதியாண்டில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவின் நிறுவனம் மற்றும் ஆவின் குளிர்பதன கிடங்கு ஆகியவற்றை பால்வளத்துறை அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், திமுக அரசு விவசாயிகளுக்கு லிட்டருக்கு பத்து ரூபாய் வரையில் கூடுதலாக லாபம் கிடைக்க வழிவகை செய்துள்ளதாக தெரிவித்தார். பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக பால் கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் இயங்கி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேசிய கூட்டமைப்பு சார்பில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு கடந்த தொன்னூறு நாட்களுக்கு மேலாகி பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. இதுகுறித்து அரசுக்கு பல்முறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த விவசாயிகள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வந்தவாசி சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விவசாயிகளிடம் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டு வருவதால் ஏற்பட்டுள்ள மணல் திட்டுக்களை அகற்றி நன்சையிடையாறு கிராம பகுதிகளில் உள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் காவிரி நீர் வந்து சேர்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த மனுவில் மணல் திட்டுக்களால் காவிரி ஆறு மற்றும் ராஜவாய்க்காலில் நீர் வருவது தடைப்பட்டு அந்த நீர் முழுவதும் புகழூர் காவிரி கரை ஓரமாக சென்று விடுவதாக தெரிவித்துள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள மேட்டமலை ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கம் சார்பில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மூலம் குப்பை தொட்டி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுமார் இரண்டாயிரம் வீடுகளுக்கு நான்காயிரம் மட்கும் குப்பை மற்றும் மட்காத குப்பைகளுக்கான தனித்தனியாக இரண்டு குப்பை தொட்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே லிங்கவாடி அரசு உயர்நிலைப் பள்ளி சமையல் கூடத்தில் உணவு தயாரிக்கும் பணி நடைபெற்றது. அப்போது சமையல் எரிவாயு சிலிண்டரில் திடீரென கசிவு ஏற்பட்டு வெடித்ததில் இரண்டு பேர் காயமடைந்தனர். இருவரும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்தில் நத்தம் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். மேலும் இது தொடர்பாக நத்தம் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸ் மூத்த தலைவர் முகமது சின்வாரின் உடல் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த வான்வழி தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதனை ஹமாஸ் அமைப்பு திட்டவட்டமாக மறுத்தது. இந்த சூழலில் தெற்கு காசாவின் கான் யூனிஸ் என்ற நகரில் இயங்கி வரும் ஐரோப்பிய மருத்துவமனைக்கு கீழே உள்ள ஒரு சுரங்கப்பாதையில் முகமது சின்வாரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இவர் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் யஹ்யா சின்வாரின் சகோதரர் ஆவார். இது தவிர ஹமாஸ் அமைப்பின் ரஃபா படைப்பிரிவின் தளபதி முகமது சபனேவின் உடலும் இதே சுரங்கப்பாதையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை சீனியர் ஆடவர் கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா நாளை ஹாங்காங் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஹாங்காங் கைத்தக் மைதானத்தில் தொடங்குகிறது. நான்கு அணிகள் பங்கேற்ற இந்த போட்டித் தொடரின் சி பிரிவில் இவ்விரு அணிகளும் முதல் இரண்டு இடங்களை வகிக்கின்றன. தரவரிசையில் இந்தியா நூற்று இருபத்தி ஏழாவது இடத்திலும் ஹாங்காங் நூற்று ஐம்பத்து மூன்றாவது இடத்திலும் உள்ளன. பதினாறு ஆண்டுகளுக்கு பின் ஹாங்காங் வந்துள்ள இந்திய அணி நாளைய போட்டியில் வெற்றி பெற கடுமையாக போராடும் என்பதால் இந்த ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கோவையில் நடைபெற்ற டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியை ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் திருப்பூர் தமிழன்ஸ் அணி வீழ்த்தியது. தனியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற திருப்பூர் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய திண்டுக்கல் அணி பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொன்னூற்று மூன்று ரன் மட்டுமே எடுத்தது. எனவே தொன்னூற்று நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய திருப்பூர் அணி பதினோரு புள்ளி ஐந்து ஓவர்களுக்குள்ளாக ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
இன்றிரவு ஏழு பதினைந்து மணிக்கு தொடங்கும் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியை நெல்லை ராயல் கிங்ஸ் அணி எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதை நம்பிக்கையுடனும் புதுப்பிக்கப்பட்ட தீர்மானத்துடனும் நாம் எதிர்கொ எதிர்நோக்கியிருக்கிறோம். சமூக வலைதளத்தில் பிரதமர் narendramodi பதிவு. நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தையே பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மாற்றி அமைத்திருக்கிறது. பதினோரு ஆண்டுகள் நிறைவு குறித்து மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா கருத்து. கடந்த பதினோரு ஆண்டு கால பாஜக ஆட்சியில் வறுமை இருபத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்திருக்கிறது. மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி பெருமிதம். கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் வேளாண் உற்பத்தி நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தகவல். மத்திய கல்வி நிதியை நிறுத்தி வைப்பதாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனு அவசர மனுவாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வல்லரசாகும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் பயணத்தில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். மும்பை தாக்குதல் தீவிரவாதி தகாவூர் ராணா தொடர்ந்த வழக்கு. குடும்பத்தினரிடம் ஒருமுறை தொலைபேசியில் பேச பாட்டியாலா நீதிமன்றம் அனுமதி. தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் வேளாண் சாராத வேலைவாய்ப்புகள் குறித்த அறிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தது மாநில திட்டக்குழு. வாக்குறுதி தொடர்பாக தமிழக மக்களின் மனதைத்தான் மத்திய அமைச்சர் அமித்ஷா பிரதிபலிக்கிறார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிக்கை. டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டி இன்றைய போட்டியில் சேப்பாக் அணியை எதிர்கொள்கிறது நெல்லை.
டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின் அஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.